வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை. திருக்குறள் நாற்பத்தெட்டு. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. முவரதராசனார் விளக்கம். மற்றவரை அறநெறியில் ஒழுகச் செய்து தானமறம் தவறாத இல்வாழ்க்கை தவம் செய்வாரை விட மிகச்சிறந்த வல்லமை உடைய வாழ்க்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்கம். மற்றவர்களை அவர்களின் வழியில் வாழச் செய்து தானும் அறத்திலிருந்து விலகாமல் மனைவியுடன் வாழும் வாழ்க்கை துறவறத்தார் காட்டும் பொறுமையிலும் வலிமை மிக்கது.
Chapter five Domestic Life, Thirukkural Couplet forty-eight, Others it sets upon their way, itself from virtue near declines, than stern ascetics pains such life domestic brighter shines. Explanation: the householder who, not swerving from virtue, helps the ascetic in his way, endures more than those who endure penance.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.